வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி பதினஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு முன்னூத்தி எழுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு வைடா நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுல ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கு. ஆக்சிஸ் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், அப்புறம் இண்டஸ்இண்ட், கொட்டாக் எல்லாமே இன்னைக்கு டேல கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த லார்ஜ் கேப் பங்குகளோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் காரணமா இன்னைக்கு பேங்க் நிஃப்டி ஒரு நல்ல ஏற்றம், குறிப்பா கூடவே சேர்ந்து நிஃப்டி ஃபிஃப்டியும் ஏறிட்டு இருக்கு. இது போக ஐடி பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கான்ட்ரிபியூஷனை வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கு பண்ணிட்டு இருக்கு. இதில் கொஞ்சம் அதிகபட்சமாக இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஒரு ஒரு சதவீதம் ஏற்றத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. ரெண்டாவது டிசிஎஸ் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஓரளவு வந்து பாசிட்டிவான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. பட் இன்னைக்கு சொல்லிக்கும்படியான பெரிய ஒரு இறக்கம் எந்த செக்டர் பங்குகளையும் ஏற்படலை. பட் இந்த எஃப்எம்சிஜி செக்டர் மட்டும் இன்னும் ஒரு ப்ரெஷரில் வந்து மாட்டிட்டு இருக்கிறது கண் கூட தெரியுது. அதில் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ஒரு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாவது நம்ம நேற்று கோல்கேட்டோட ரிசல்ட்டை பார்த்துருந்தோம். கோல்கேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம், டிக்ளைனான ஒரு ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதோட இம்பேக்ட் கோல்கேட்டில் ஏற்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் கூட கொஞ்சம் வந்து இறங்குனா தான் அடுத்த கட்ட ஒரு அக்யூமுலேஷன் அப்படிங்கிறதே நடக்கும். ஸோ நான் க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மேபி வந்து ஓப்பன் ஆச்சுன்னா அந்த டைமில் திரும்ப நம்ம கோல்கேட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ தான் வாங்கின ரேஞ்சிலேருந்து ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்தராக டவுன்ஃபால் வருமாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஒரு கரெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ஷன் நடந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி கூட நம்ம ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு ரெண்டு வருஷம் நோக்கில் நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பங்கை நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி பல கம்பெனிஸோட ரிசல்ட் இருக்குது. ஸோ சில முக்கிய கம்பெனிஸோட ரிசல்ட்டையும் வந்து நம்ம இன்றைக்கி ஈவினிங் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் நானே வந்து லேட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிறுவனத்தோட ரிசல்ட்டும் வரல. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே மூணு மணி இல்லை ரெண்டரைக்கு மேலே அப்படியே போட்டு ஒட்டுக்கா கொட்டுவானுங்க. நம்ம எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸே பண்ண முடியாது. அதனால சில முக்கிய கம்பெனிஸோட ரிசல்ட்டை மட்டும் நம்ம இன்னைக்கு ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்ம மார்க்கெட் இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான். கூடவே ஏஷியன் மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. அதுலேயும் ஜப்பான் மார்க்கெட் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஒரு மூணு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை ஜப்பான் மார்க்கெட் போஸ்ட் பண்ணியிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா ட்ரம்ப் தான் ஒரே ஒரு ரீசனாக இருக்காங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஜப்பான் மேலே ஒரு இருபத்தஞ்சு சதவீத டேரிஃபை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ என்னன்னா திரும்ப ஒரு பல்ட்டி அடித்தார் ட்ரம்ப். ஸோ என்ன பல்ட்டினா இப்போ பதினஞ்சு சதவீதமாக அந்த டேரிஃபை குறைச்சிருக்காங்க. ஒரு பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க ஜப்பானோட கார் எக்ஸ்போர்ட்டுக்கு. ஸோ இதனால் ஜப்பானில் டொயோட்டோ, ஹோண்டா, அப்புறம் நிசான் போன்ற நிறுவனங்கள் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதில் டொயோட்டோ பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருந்தது. ஹோண்டா பார்க்கும்போது ஒரு பத்து சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதோட ரிஃப்ளெக்ஷன் இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் ஏடிஆர்லேயும் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டொயோட்டோவில் வந்து கிடைச்சது. ஸோ இதுக்கு முன்னாடி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ டொயோட்டோ அவங்களுடைய இந்த டேரிஃபை பார்த்தீங்கன்னா வரிச்சுமையாக அவங்க தலையில் போட்டுக்கிறதா வந்து ஒரு டேட்டா கொடுத்துருந்தாங்க. ஸோ பத்தொம்போது சதவீதம் வரைக்கும் டேரிஃபை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதை ப்ரைஸ் ஹைக்கு நாங்கள் பாஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது டேரிஃபே வந்து பதினஞ்சு சதவீதம் தான். அதனால இன்னும் கொஞ்சம் இவங்களுடைய போட்டித்தன்மை அக்ரெசிவாக யூஎஸ் மார்க்கெட்டில் மாறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இது அமெரிக்க கம்பெனிஸ்க்கு ஒரு பெரிய பாதிப்பு. ஜென்ரல் மோட்டார், ஃபோர்டு, ஸ்டெலண்டிஸ் போன்ற நிறுவனங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ நிலவிட்டு இருக்கு. பட் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதுவும் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எந்திரிச்சு நாளைக்கு எந்திரிச்சா வேற வேற மாதிரியான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அதனால நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கீழே கிடச்சதுன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ டொயோட்டோவில் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போதே உங்கள் கூட டிஸ்கஸும் பண்ணியிருந்தேன். ஸோ மேபி இன்னைக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் இல்லை ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா ஸோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஸ்விங்குக்கு வாங்கினதை ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஈவினிங் இதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இதன் காரணமாக நம்ம மார்க்கெட்லேயும் டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருந்தது. ஸோ அங்கே என்ன ஒரு செய்தினா இதே தான். இப்போ எப்படி ஜப்பானில் பதினஞ்சு சதவீதம் போட்டாங்களோ இதே மாதிரி ட்ரேட் டீல் இந்தியா கூடயும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. இதனால டாடா மோட்டார்ஸ் ஏறி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் எக்ஸ்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூரோப்ல இருந்து தான் அமெரிக்காவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஜேஎல்ஆர் வண்டிகளை. ஸோ இது எந்த வகையில் டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு பயனளிக்கக்கூடிய செய்தின்னு தெரில. பட் இன்னைக்கு டேயில் டாடா மோட்டார்ஸை ஏற்றிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது சைனா மார்க்கெட்டு அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஹாங்செங் இண்டெக்ஸ் பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஹாங்செங் இண்டெக்ஸ் ஒன்றரை சதவீதம்னா ஹாங்செங் பீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி வந்து கன்சர்வ் பண்ண ஒரு இடிஎஃப் நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த ஹாங்செங் பீஸ் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் கடந்த ஒரு நாலு நாளாக மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது ரூபாய்க்கு மேலான ஒரு ஏற்றம் இந்த ஹாங்செங் பீஸில் நடந்திருக்கு. ஆனால் ரொம்ப வந்து பொறுமையாக நம்ம டுவெண்ட்டி த்ரீ டைம்லேருந்து வந்து வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கோம் இந்த ஹாங்செங் பீஸில். ஸோ இன்னும் வந்து ஒரு நாற்பது ரூபா ஏறிச்சுன்னா ஒரு டபுள் தான், ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா ஒரு டபுளான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாங்செங் பீஸில் வந்து கிடைக்கும். ஸோ சில பேர் வந்து நான் சைனா மார்க்கெட்டை வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து இதாக பேசுகிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்லாம் வந்து கிடையாது. ஸோ ரியலான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபைண்ட் பண்ணுறது மட்டும்தான் என்னோட வேலை. ஸோ இந்த ஹாங்செங் அதாவது சைனா மார்க்கெட் அண்டர் பர்ஃபார்மாக இருக்கும்போது இந்த இடத்துல பயப்படாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சைனாவில் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது குளோபலாக பல இஷ்யூஸ் நடக்கும். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல இருக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எந்த ரிஸ்க்கு இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அதுவும் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சைனா மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். போன வருஷம் இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துல நான் ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபைண்ட் பண்ணனால மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனே தவிர, ஸோ இந்த மார்க்கெட் எனக்கு பிடிக்கும், அந்த மார்க்கெட் எனக்கு பிடிக்காது, இந்த பங்கு பிடிக்கும், அந்த அந்த பேச்சுக்கே எனக்கு இடம் இல்லை. ஸோ எனக்கு வந்து இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுன்னு தெரியுது, நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுறேன். மேபி ரிட்டர்ன் கொடுக்கலாம், ரிட்டர்ன் கொடுக்காமலும் போகலாம், பட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நண்பர்கள் நிறைய பேர் என் கூட சேர்ந்து அந்த டைமில் ஹாங்செங் பீஸா வந்து கன்சிடர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். போன வருஷம் கூட நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்கஸ் பண்ணோம், அது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு. பட் அந்த இடத்துல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நான் பண்ணலை, ஜஸ்ட் வந்து டெய்லி சிப்பாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்குங்கும் போது ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஒரு இதுதான் வந்து எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொன்று ஒன்று சத்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக சம்பவம் பண்ணிகிட்டு இருக்கு. அது என்னன்னு நீங்கள் கேட்ச் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து இந்த பிஜி இன்விட்டாக இருக்குது. ஸோ பிஜி இன்விட் பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இன்னைக்கு டேல நான் பார்க்கும்போது பாசிட்டிவாக இருந்தது, ஒரு புது ஒரு உச்சத்தையும் அது தொட்டிருந்தது. அதாவது இதுக்கு முந்தைய லோலேருந்து பார்க்கும்போது தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை வந்து இந்த பிஜி இன்விட் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு தொண்ணூற்றி மூணு ரூபா கிட்ட இருக்கு. இன்னைக்கு டே ஹை பார்க்கும்போது தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசா கிட்ட இருந்திருக்கு. ஸோ வரிசையான ஒரு ஏற்றம் இந்த பிஜி இன்விட்ல ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கீழே இறங்கும் போது கசகசன்னு வந்து இதில் கான்ஃபிடென்ட் கொடுக்கும் வகையில் இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த கமெண்ட்ல அந்த வீடியோஸில் கமெண்ட் செக்ஷனில் கடிச்சு கொதறதுக்குன்னு ஒரு சில பேர் வருவாங்க. ஆனால் இப்போ பிஜி இன்விட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் அந்த கடிச்சு கொதறக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா வராமல் தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த பிஜி இன்விட் எல்லாம் தாண்டி அவங்க பர்சனல் தாக்குதல் கூட வந்து நடத்துவாங்க. அதனால தான் அப்படி பேசுகிறேன். ஸோ இப்போ இனிமே இப்போ ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்க வரமாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த இடத்துலயே தான் இருக்கோம். ஸோ ஏறினாலும் சரி இறங்குனாலும் சரி இதோட பாதிப்பை கமெண்ட்ஸ் மூலியமாக நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். ஸோ நான் வந்து எங்கேயும் ஓடி ஒழிய முடியாது. ஆனால் இந்த கமெண்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு சாதகமாக வரும்போது வாய்க்கிலேயே பேசிட்டு, அவங்களுக்கு பாதகமாக வரும்போது அப்படியே அப்ஸ்காண்ட் ஆகி போயிடுவாங்க. ஸோ இப்போ பிஜியின் வீட்டில் சும்மா வந்து நம்ம டாப்பில் இருக்கும்போது கூட இதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பயப்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஸோ ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத பற்றி டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸும் இங்கே நடந்துட்டுருக்கு. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸை தாண்டும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். இது மட்டும் இல்லாமல் Embassy REIT, so Embassy REIT பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து எதிர்பார்த்த ஒன்று, நம்ம கூட அடிக்கடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அவனும் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாவை அகெயின் வந்து டச் பண்ணியிருக்கான். சொல்லப்போனால் கிராஸே பண்ணிட்டான் இன்னைக்கு நானூறுரூவாவை. க்ளோசிங் வந்து நானூறுரூவாய்க்கு மேலே வைக்கிதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மேபி நானூறுரூவாய்க்கு மேலே க்ளோசிங் வச்சதுன்னா ஸோ இதில் அடுத்த கட்ட ஒரு ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது முந்நூறுரூவாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் வாய்ப்பு வந்து கிடச்சிது. ஸோ தொடர்ந்து வந்து ஒரு டீசெண்டான டிவிடெண்ட் ரிட்டர்னையும் கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேபிட்டல் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு வளர்ச்சியும் வந்து கொடுத்துருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எம்பசி ரீட்டில் வந்து நடந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாட்டமில் பிடிச்ச ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறத நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அடுத்த கட்டத்துக்கு திரும்ப இதே மாதிரியான வாய்ப்பு பல இடத்துலையும் வந்து கிடைக்கும். ரீசெண்டாக கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பொறுமையாக முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. கீழே வரும்போது உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இந்த PG InvIT, Hang Seng Bees போன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கீழே வரும்போது ஸோ அந்த இடத்துல பல ஒரு இது வரும், உங்களுக்கு இடையூறுகள் வரும். அதெல்லாம் தாண்டி அதில் இருக்கக்கூடிய புரிதல்கள் தான் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. மேபி ஒன்று ரெண்டு வந்து தப்பாகலாம், ஆனால் தொடக்கூடிய எல்லாமே வந்து தப்பாகும் போது தான் நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஸோ ஒன்று ரெண்டு தப்பாகிறதுல எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. அந்த லாபத்தை நம்ம இன்னொரு இதில் வந்து பிடிச்சிடலாம். ஸோ அதனால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சு முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்கும். ரொம்ப வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி செய்திகளுக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ இன்றைக்கி செய்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ இப்போ டிசிஎஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டிசிஎஸ் வந்து இன்டர்வியூ பண்ணி ஆளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து வேலைக்கு கூப்பிடாமல் இருக்காங்க அப்படின்ட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி போட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இது இதுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸ்லையும் வந்தது, இப்போ வந்து டிசிஎஸ்ல நடந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய செய்தியெல்லாம் நம்ம கெட்ட செய்தியெல்லாம் வந்து பார்க்கவே முடியாது. இன்னொரு ஒரு செய்தி என்னன்னா, ஸோ டிசிஎஸ்க்கு ஒரு சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு. மார்க்கெட் கேப்ல ஏர்டெல் பார்த்தீங்கன்னா இப்போ டிசிஎஸை முந்தி மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. Reliance number one, H D F C number two, மூணாவது ஏர்டெல்லாக இருக்குது. பட் இப்போ டிசிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்ட காலத்தில் இருக்குது, ஒரு டவுன்ஃபாலை சந்திச்சுட்டு இருக்கு. பட் இது சீக்கிரம் விரைவில் வந்து மாறும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மாறும்போது ஸோ இந்த டிசிஎஸ் எல்லாம் அடித்து நொறுக்கிட்டு திரும்ப செகண்ட் பொசிஷனுக்கு வருவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் அதுக்குள்ளே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை டிசிஎஸ் கொடுத்துடணும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஸோ ஜூபிலியன் ஃபுட் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட் அப்படின்னா, ஸோ கொக்கோ கோலாவோட அந்த ஹெச்சிசிபி ஸோ அங்கே வந்து பங்குகளை வாங்க போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் நாற்பது சதவீத பங்குகளை அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எது கூட போய் முடிய போகுது, ஜூபிலியன் ஃபுட் ஒர்க்கோட வரப்போதா இல்லை தனியாக இது லிஸ்ட் ஆகுமா அப்படிங்கிற பற்றியான டீட்டெயில் நமக்கு இன்னும் தெரியல. மேபி அதை பற்றி தெரிஞ்சதுன்னா நான் அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது வேர்ல்பூல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ வேர்ல்பூலோட ஸ்டேக்கை வாங்க போகிறதா பெயின் அண்ட் இந்த ஈக்விட்டி இவங்க ரெண்டு பேரும் வந்து முன்னிலையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரிலையன்ஸ் இருந்தாங்க, எவல்ஸ் இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பேக் அடிச்சிருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ யார் கைக்கு இந்த வேர்ல்பூலோட இந்த தேர்ட்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக் வந்து போய் சேரப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இன்னைக்கு டேல ஒரு ஏழு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ரிசல்ட் வந்து டிக்ளைன் ஆயிருந்தது. அதற்கான ஒரு விளைவை பார்த்தீங்கன்னா ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அசட் குவாலிட்டியில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. சொல்லப்போனால் லைட்டாக வந்து கொஞ்சம் சுமாரான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராஃபிட்டும் ஃபால் ஆயிருக்கு. இதனால இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை இன்னைக்கு டேல போட்டு அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்நூறுரூவா கிட்ட இருந்தது, இப்போ அரௌண்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இங்கெல்லாம் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அடுத்தது இந்த செவன் சீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மார்க்கெட்டில் ரொம்ப ஹீட் ஆகிட்டு இருக்கு. செவன் சீட்டர், அதுக்கப்புறம் எஸ்யூவி, அந்த வரிசையில் ரெனால்ட் பார்த்தீங்கன்னா புது வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க, ஃபேஸ் லிஃப்ட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும்போது உங்களுக்கு டிசைன் வைஸ்ல கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க, இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதில் மாற்று கருத்தில் இதெல்லாம் தாண்டி ஸோ விலை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விலை எவ்வளோன்னு பார்த்தா வெறும் ஆறரை லட்சம் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸாக இருக்குது. வெறும் ஆறு முப்பது தான் எக்ஸ் ஷோரூமாக இருக்குது பேஸ் மாடலோடது. ஸோ இதே டாப் எண்டு போகும்போது எட்டரை லட்சமாக வந்திருக்கு. டேக்ஸ் அது இதுன்னு போடும்போது எப்படியும் ஒரு பத்து லட்ச ரூபா இல்லைன்னா ஒரு பத்தரை லட்ச ரூபா கிட்ட இந்த வண்டியோட ரேட் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே அக்ரஸிவான ஒரு ப்ரைஸில் ஒரு செவன் சீட்டரை பார்த்தீங்கன்னா ரெனால்ட் நிறுவனம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பட் இது எர்டிகா கூடலாம் காம்ப காம்படிஷனை போடுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப டவுட்டு. இதில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு என்னென்னா வெறும் ஆயிரம் சிசி தான் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு என்ஜினாக வந்து கொடுக்குறாங்க. ஆயிரம் சிசிங்கிறது ரொம்ப கம்மி, பத்தவே பத்தாது. இந்த காரில் நம்ம ஏழு பேர் தான் போவோமா? கண்டிப்பாக எப்படியும் பத்து பேர் உட்கார வச்சுட்டு எங்கேயாச்சும் வெளியே ட்ரிப்பு போகணும்னா நம்ம பத்து பேர் உட்காந்து வந்து போவோம். அந்த டைமில் இழுக்கிறதுக்கு அந்த பிக்கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி ஹில்ஸ் ஏற்றுனாலும் ஒரு மெயினான இஷ்யூ வந்து இருக்குது. ஹில்ஸ் வந்து ஸ்மூத்தாக ஏறாது, ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுவும் மேனுவலாக இருந்தால் கூட எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சி ஏற்றிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூ பார்த்திங்கன்னா இந்த தௌசண்ட் சிசியில் இருக்குது. இதை வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக வந்து ஆல்ரெடி ட்ரைபரோட கஸ்டமர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ இது கொஞ்சம் வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசியாச்சும் வந்து கொடுத்துருக்கலாம். ஆயிரம் சிசிங்கிறது ரொம்ப கம்மி. இதே நம்ம எர்டிகா எடுத்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி ஐநூறு சிசி பார்த்திங்கன்னா அவங்க வண்டிக்கு என்ஜினாக கொடுக்குறாங்க. ஸோ அது அதுவும் இல்லாமல் அவங்களுடைய என்ஜின் வந்து ரொம்ப ரிலையபிளாக இருக்கும். இதெல்லாம் ஒரு மெயின் ரீசன். ஸோ கா ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக தான் ஆகுது. எர்டிகா கூட கம்பேர் வந்து பார்க்கும்போது ஜாஸ்தியாக தான் இருக்குது. பட் சக்ஸஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டம். மேபி புது கஸ்டமர்ஸ் வந்து இந்த வண்டிக்கு போகலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பெப்சி பார்த்தீங்கன்னா புது ஒரு வேரியண்ட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோபயோட்டிக் கோலா அப்படின்ட்டு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சுகர் ஃப்ரீ கோலா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் பெப்சியோட மார்க்கெட் ஷேர் இறங்கிட்டு தான் வந்து போயிட்டுருக்கு. பட் நேற்று கூட பெப்சியை வந்து தூக்கி வச்சுருந்தாங்க. இறங்குன்னு பார்க்குறேன், இறங்கவே மாட்டேங்குது. இறங்குனா பிடிக்கிறதுக்கு நம்ம இதில் ட்ரை பண்ணுவோம். நைக்கெல்லாம் வந்து இறங்கி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தது. இப்போ அகைன் ஒரு ரிவர்ஸில் போஸ்ட் பண்ணிருச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். பெப்சி மேபி திரும்ப இறங்குச்சுன்னா கேப்சர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் முக்கிய நிறுவனங்களோட ரிசல்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.